Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்சனுக்காக சில திங்ஸ் வாங்கியிருந்தேன். ஸ்ப்ரே பாட்டில்ஸ், லிக்விட் டிஸ்பென்சர் அதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். சரி, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். என் பையன் வந்து இது ஆன்லைன்லேருந்து வந்ததுமே ஓப்பன் பண்ணி காட்டுமான்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரின்ட்டு அவனுக்காக ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில், ikea. இது வந்து நான் அமேசானில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொருள் தான் இது. எனக்கு செட் ஆகிற மாதிரி ஆஃப்லைன்லலாம் நிறைய லோக்கல் ஷாப்பில் தேடினேன், இந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. ஃபைனலாக வந்து இது என் கண்ணில் பட்டுச்சு, உடனே வாங்கிட்டேன். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ டைப்பில் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளார வந்து ஒரு பைப் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பைப் லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாலு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சோப் லிக்விடு டிஸ்பென்சர்லாம் சாரி சோப் லிக்விடெலாம் இதில் ஊற்றி யூஸ் பண்ணும்போது மினிமலாக வரும் நமக்கு. இதில் ரெண்டு வாங்கினேன். ஏன் அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது மினிமம் குவான்டிட்டி ரெண்டு தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை, பே ப பே பண்ணி தான் வந்து வாங்கினது. அதுக்கப்புறம் இதோட ஒ ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி நைன் ருபீஸ். இது ரெண்டும் சேர்த்து த்ரீ செவன்ட்டி எயிட் ருபீஸ். இது ஃப்யூச்சரில் இதோட விலை ஏறவோ இறங்கவோ செய்யலாம். நான் உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். நான் எதிர்பார்த்ததை விட இது ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா சோப்புலாம், அது அதை வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்திருந்தது. இதோட சைஸ் வந்து நல்ல அகலமாக இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது உள்ளே வந்து நம்ம விம் லிக்விடை வந்து இது உள்ளார ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவன் சோப்பும் கூட நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் கழுவுற சோப்பு இருக்குல்ல, இது கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்னதாக அந்த பேப்பரில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பம்பை எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இதில் வந்து டாப் சைடில் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா அந்த பம்ப் வந்து ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பம்ப் வந்து ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது உள்ளார வந்து சோப் லிக்விட் வந்து யூஸ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யூஸ் பண்ணியும் காட்டியிருப்பேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும். இது வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இதோட வந்து பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டியாக அந்த ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த பிளாஸ்டிக்லேயே.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து one eighty nine rupees. Delivery charge எதுவும் வரலை இதுக்கு. டெலிவரி சார்ஜ் இல்லாமல் ஒன் எயிட்டி நைன் ருபீஸ். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது தான். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சோப் லிக்விடு டிஸ்பென்சர் தான். இது வந்து எதுக்காகனா அந்த சோப் லிக்விடு டிஸ்பென்சரில் வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம விம் லிக்விடெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த ரீஃபில் மோடில் வந்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ப்ரைஸ் கம்மியாக வரும். அது மட்டும் இல்லாமல் இதை கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இது பார்க்குறதுக்கும் லுக் அழகாக இருக்கும். ஸோ வந்து நான் இது வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் கொடுத்துருக்க பம்புமே அதே மாதிரி தான், சேம் பேட்டர்ன் தான். இப்படி டாப்பில் பிடிச்சிட்டு ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோன்னா ரிலீஸ் ஆகிடும். வழக்கம் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாக் பண்ணுறதுக்கு கிளாக் வைஸ் லாக் பண்ணணும், அவ்வளோதான். இதில் ரெண்டு வாங்கியிருந்தேன். எதுக்காக ரெண்டுன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து விம் லிக்விடுக்கும் இன்னொன்று வந்து ஹேண்ட் வாஷ்க்கும் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி வரும். ஏன் அப்படின்னா அது கிளாஸ் இல்லையா, ஸோ வந்து அது வந்து கொஞ்சம் நம்ம ஹேண்டில் வந்து பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சி தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எப்படி இருக்குதுன்ற ரிவ்யூ வந்து ஃப்யூச்சரில் போடுறேன். எனக்கு தெரிஞ்சு இதோட ரிவ்யூ வந்து ரேட்டிங் வைஸ் வந்து நான் வந்து ஃபோர் ஸ்டார் கொடுப்பேன். ஸோ வந்து இதோட பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. எந்த நான் காமிச்சிட்ருக்கிறேன்ல, மற்றபடி ஓகேன்னு தான் சொல்லுவேன். நம்ம கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.